கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கொங்கு மண்டல ஆய்வு மையம் என்ற ஒரு அமைப்பை பேரூர் ஆதீனம் தவ திரு மருதாசல அடிகளார் அவர்களால் துவக்கப்பட்டு துவக்கி துவக்கப்பட்டது. அதற்கு பின் தொடர்ச்சியாக அவரது அருளாசியுடன் கொங்கு மண்டலம் முழுவதும் உள்ள கல்வெட்டு, செப்பேடு, ஓலைச்சுவடி என முழுமையாக தொகுத்து நூல் வடிவில் வெளிக்கொண்டு வந்தோம். இந்நிலையில் கொழுமம் முழுமையாக தொகுக்க வேண்டும் என்று ஒரு முடிவெடுத்திருந்தோம். இந்நிலையில் அதை அந்த அதை முழுமையாக தொகுத்து நூலாக வெளியிட வேண்டும் என்று பாராள் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சண்முகசுந்தரம் அவர்கள் கூறியது மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. எங்களுக்கு எங்களது ஆதீனத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கொழுமம் என்பது சுமார் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு கல்வெட்டுகளில் கொழுமம் என்ற ஊர் உள்ளது. கொழுமூர் ஐவர்மலை கல்வெட்டுகள் உள்ளது. அதே மாதிரி வண்டி வாய்க்கால் என்ற ஒரு ஊருக்கு பக்கத்தில் ஊரில் கொழுமத்துக்கு செல்லும் வழி என்று ஒரு கல்வெட்டு உள்ளது. அது ஒரு எழுநூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு உள்ள கல்வெட்டு. அதே மாதிரி நத்தமேடு தோட்டம்னு ஒன்று இங்கே ராமசாமி கவுண்டர் தோட்டத்தில் நம்ம வந்து அங்கே எடுக்கையில் அங்கே வந்து ஒரு அணிமணிகள் செய்யக்கூடிய ஒரு தொழிற்சாலை இருந்து, அதாவது நகைகள் செஞ்சு இங்கிருந்து ஈரானிய முதலிய வெளிநாடுகளுக்கு இங்கிருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தொழிற்சாலை ஒன்று அந்த பகுதியில் இருந்து. இப்பவும் அவருடைய அந்த தோட்டத்தில் அந்த கரும்பாற்ற ஆலைக்கு முன்னாடி இருக்கிற இடத்துல போனீங்கன்னா பழைய வளையல் இதெல்லாம் கிடைக்கும். இப்போ கூடிய இடையில பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தோடு வந்து அதெல்லாம் எடுத்தோங்க. அதே மாதிரி இப்போ வந்து இந்த கோயிலுடைய முழு கல்வெட்டும் படியெடுக்கணும் அப்படின்ட்டு நினைச்சான். எம்பி அவர்கள் கூறும்போது கூறிவிட்டு ஒரு ஐந்து கூறினார், இந்த மாதிரி குமணன் ஆட்சி செய்த அந்த பழைய புத்தகம் வேண்டும் என்று கேட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் கீவா ஜெகநாதன் அவர்கள் எழுதிய நூல் அது. அந்த நூல் என்னிடம் இல்லை. இவர் தொலைபேசியில் கேட்டுவிட்டு வைத்தார். அடுத்த நிமிடமே தொடர்பே இல்லாத ஒருத்தர் இந்த நூல் நீண்ட நாளுக்கு முன்பு கேட்டீர்கள், அது தயாராக உள்ளது, வாங்கிக் கொள்ளுங்கள் என்று கூறினார். ஒரு முன்னோட்டமே வந்து மிக சிறப்பாக எனக்கு மகிழ்ச்சியாக அமைந்தது. அதற்கடுத்து இந்த கல்வெட்டை படியெடுக்க வேண்டும் என்று விரும்பினார். பாண்டிய நாட்டு ஆய்வு நடுவத்தை நடுவத்தினுடைய பொறுப்புகள் முக்கிய வகித்து வரும் தம்பி வருகை தந்துள்ளார். அவரும் தென்கொங்கு சதாசிவம் அவர்களும் உடனடியாக அன்று காலை ஏழு மணிக்கே துவங்கி விடுகிறோம் என்று இன்று காலை முழுமையாக கல்வெட்டுகளை படியெடுக்க துவங்கினார்கள். கூடவே பல்லடம் வேலுச்சாமி அண்ணன் அவர்களும் வந்துள்ளார். அவரும் ப ஆதீனத்தில் முக்கிய பொறுப்பு வகித்து வருகிறார். இப்போ அங்குள்ள ஓலைச்சுவடிகள் முழுமையாக தொகுத்து வரும் பணியை மேற்கொண்டு வருகிறார். அவரும் இரண்டு நூல்களுக்கு மேல் எழுதியுள்ளார். தம்பி தென்கொங்கு சதாசிவம் அவர்கள் குறிப்பாக சொல்ல போனால் மேற்கு தொடர்ச்சி மலையில் உள்ள பாறை ஓவியங்கள் முழுமையாக தொகுத்துள்ளார். சுமார் ஐந்தாயிரம் ஆண்டு காலத்திலிருந்து ஏழாயிரம் ஆண்டுகள் முழு பல பழமையான அந்த பாறை ஓவியங்கள் முழுமையாக தொகுத்து நமது ஆய்வு மையத்தின் மூலமாக வெளிவருகிறது. பாண்டிய நாட்டு நடுவர் ஆய்வு நடும ஆய்வு மையத்தின் சார்பில் இருபதுக்கும் மேற்பட்ட சிறப்பான நூல்களை வெளியிட்டுள்ளார்கள். தங்கம் தென்னரசு அவர்கள் அதற்கு பொறுப்பாக இருந்து வருகிறார். இதேபோல் எங்களது இந்த கல்வெட்டு இந்த இந்த கோயிலோடு நின்று விடாமல் இந்த பகுதியில் உள்ள அனைத்து கோயில்களையும் கல் கல்வெட்டுகளையும் படியெடுத்து அதை நூலாக கொண்டு வர வேண்டும் என்று பாராளுமன்ற உறுப்பினர்.